உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
Lions international district முன்னூற்றி இருபத்தி நான்கு J மாவட்டத்தின் சார்பில் பல நிரந்தர சேவைகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் சென்னை கோவிலம்பாக்கம் பகுதியில் ஏழைகளுக்கு இலவசமாக டயாலிசிஸ் நிலையம் இயங்கி வருகிறது. அதன் மாடியில் இரத்த வங்கி செயல்பட்டு வருகிறது. நேற்று முன்தினம் இந்த நிலையத்திற்கு மேலும் இரண்டு டயாலிசிஸ் மிஷின் சுத்திகரிப்பு கருவிகள் Lion V. Ramesh Babu முன்னாள் ஆளுநர் அவர்களும் Lion லக்ஷ்மி நரசிம்மன் அவர்களும் நன்கொடை வழங்கினார்கள். இந்நிலையில் மாவட்ட ஆளுநர் Lion A.T. ரவிச்சந்திரன், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் Lion இளங்கோவன், Lion சிவகுமார், Lion Sridharan, முதல் துணை ஆளுநர் Lion P. மணிசேகர், இரண்டாம் துணை ஆளுநர் Lion R. நரசிம்மன் உட்பட மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நல்லா நிறைய மிஷின் வாங்கி மக்களுக்கு சேவை செய்யலாம். அதை சொல்ல மாட்டேன்றீங்க யாரும். என்னத்துக்கு பேசுறீங்க?
ஆளுநர், துணை ஆளுநர், ட்ரஸ்ட் சேர்மன் உள்ளிட்ட லயன் மெம்பர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமக்கு எங்களுடைய இனிய ஆளுநர், என்னுடைய இனிய நண்பர் ரமேஷ் பாபு அவர்கள் இந்த ஒரு சேவை ஏ எயிட் மாவட்டம்
எந்த மாவட்டம்? Lions eight
L எல் எல் மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆளுநர் ரமேஷ் பாபு அவர்கள்.
L L இப்போ
அவரை பற்றி சொன்னாக்கா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஒன்னேகால் லட்சம் யூஎஸ்.
ஒன்னேகால் லட்சம் யூஎஸ் டாலர் வந்து இன்டர்நேஷ்னலுக்கு எல்சிஐ ஃபண்டாக கொடுத்துருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய சேர்மன் கேட்டுக்கொண்ட வகையிலே இன்றைய தினம் நம்முடைய ரத்த சுத்திகரிப்பு ஒரு இயந்திரத்தை இன்றைய தினம் வாங்கி கொடுத்து மிகப்பெரிய சேவை செய்கிறார். அவருக்கு எங்கள் மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் என்றென்றும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல இன்னொரு இயந்திர சுத்திகரிப்பு நம்முடைய இரண்டாம் துணை ஆளுநர் நரசிம்மம் அவர்களும் லட்சுமி நரசிம்மம் அவர்களும் மனமுவந்து இந்த தினம் அதை வழங்கியிருக்கின்றார்கள். மிகச்சிறந்த சேவை, எல்லா சேவையோட மிகச்சிறந்த சேவை. இது வெளியில போய் பண்ணுறதுனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ரூபாய் வரும். இன்றைய தினம் வந்து நம்முடைய இளங்கோ சேர்மன் அவருடைய பெரும் முயற்சியால் அரசு காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இலவசமாக அத்தனை பேருக்கு இங்கே வருகின்ற மூணு ரெண்டு ஷிஃப்ட்லையும் இலவசமாக கொடுத்துக் கொள்கிறீர்கள். அந்த சேவையை இந்த நேரத்தில் செய்து தெரிவித்தோம். எல்லாவற்றுக்கும் மிகப்பெரிய சேவை இன்றைய தினம் நம்முடைய டாக்டர் மணி ராஜசேகர் ராஜசேகர் அவர்களுக்கு அவர் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு பண உதவியும் இல்லாமல் இலவசமாக இந்த நம்மளை விட மிகப்பெரிய சேவை செய்திருக்கிறார்கள். இந்த சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொள்கின்ற என்னுடைய இனிய நண்பர் மணிமாறன் அவர்களுடைய தலைவர் கீதா மணிமாறன் அவர்களுடைய எங்கள் சிட்லப்பாக்க சங்கத்தினுடைய மெம்பர் மணிமாறன் அவர்கள், கீதா மணிமாறன் அவர்கள் இன்று வந்து பூஜை செய்து துவக்கி வைத்திருந்தார்.
உங்க சங்கத்து மெம்பர்.
அவருக்கும் இந்த நேரத்தில் அன்பான பாராட்டுகள், நெஞ்சார்ந்த நன்றிகள், பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருந்து சிறப்பித்த அத்தனை லைன் உறுப்பினர்களுக்கும், இந்த ஸ்டாஃபுங்க அத்தனை பேருக்கும், இங்கே வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃபுகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை பாராட்டுகள் தெரிவித்துக் கொண்டு, மிகச் சிறந்த சேவையை இந்த தினம் செய்கின்ற நம்முடைய ரமேஷ் பாபு அவர்களுக்கும், நம்முடைய லட்சுமி ரஷ்மி அவர்களுக்கும், நரசிம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்து இந்த தினம் கலந்து கொண்ட ஆளுநர் ஏடிஆர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை என்னுடைய ட்ரஸ்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Lions Clubs International District three two four J மாவட்டத்திற்கு உட்பட்ட மெல்வின் ஜோன்ஸ் டயாலிசிஸ் சென்டரின் சார்பில் இன்று இரண்டு டயாலிசிஸ் இயந்திரங்களை நமது முன்னாள் ஆளுநர் ரமேஷ் பாபு அவர்களும் லட்சுமி நரசிம்மன் அவர்களும் இன்று நமது டயாலிசிஸ் சென்டருக்கு இலவசமாக வழங்கியுள்ளார்கள். இந்த மெல்வின் ஜோன்ஸ் டயாலிசிஸ் சென்டர் கடந்த பத்து வருடங்களாக இந்த பகுதியில் மருத்துவத்துக்காக சிறந்த முறையில் நமக்கு டயாலிசிஸை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை தொடர்ந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட டயாலிசிஸ் நம்ம மெல்வின் ஜோன்ஸ் டயாலிசிஸ் மூலம் செய்யப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சேவையை லயன்ஸ் கிளப்ஸ் இயக்கம் செய்து கொண்டுள்ளது. இந்த இயக்கத்தின் மூலம் மருத்துவ சேவையில் அருகாமையில் உள்ள பிளட் பேங்க் ஒன்று இந்த மெல்வின் ஜோன்ஸ் டயாலிசிஸ் சென்டர் மூலம் மெல்வின் ஜோன்ஸ் அறக்கட்டளை மூலம் நடத்தப்படுகிறது. அதிலேயே கீழ்த்தளத்தில் ஒரு டயக்னோஸ்டிக் சென்டரையும் பயன்படுத்தி கொள்ளுமாறு இந்த பகுதியில் உள்ள மக்களுக்காக அர்ப்பணித்துள்ளோம். இவ்வளவு பெரிய அற்புதமான இந்த சேவை திட்டங்கள் லயன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் வழக்கமாக செய்கின்ற கேட்ராக்ட் இரத்த தானத்தை தாண்டி மருத்துவ முகாமில் இது ஒரு மெடிக்கல் ஹப்பாக உருவாக்கும் வகையில் இந்த கோவிலம்பாக்கத்தில் நமக்கு வந்து மெல்வின் ஜோன்ஸ் டயாலிசிஸின் மூலம் பல மருத்துவ சேவைகள் செய்யப்படுகிறது. அருகாமையில் உள்ள டயக்னோஸ்டிக் சென்டரையும் சிறப்பாக இந்த பகுதி மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து இன்று டயாலிசிஸ் மிஷின் வழங்கியுள்ள இருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் முக்கியமாக இந்த மெல்வின் ஜோன்ஸ் டயாலிசிஸ் சென்டரில் அரசாங்க ஒத்துழைப்புடன் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் கீழ் இலவசமாக செய்யப்படுகிறது என்பதை உங்களிடம் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி.